முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலால் இலங்கைக்கு ஆபத்து, அமெரிக்க ஊடக புலனாய்வு அறிக்கை எச்சரிக்கை. ஐம்பத்து நான்கு வீதமான இளைஞர்கள் அனுரவுக்கும் ஒன்பது வீதமானவர்கள் ரணிலுக்கும் ஆதரவு, கருத்து கணிப்பில் வெளியான தகவல். தமிழர் பிரதேசங்களில் ரணில் முன்னிலை, வெளியாகியுள்ள அறிவிப்பு. தமிழரின் வாக்குகளை சிதறடிக்காதீர்கள், தமிழ் பிரதிநிதிகளிடம் இந்தியா வலியுறுத்து. அஞ்சல் வாக்குகளை எவ்வாறு எங்கே செலுத்தலாம், வெளியானது அறிவிப்பு. குழந்தைகளுக்கு பாராசிட்டமால் கொடுக்கும் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை இந்தியா தரைவழி பாதை முக்கியமானது, இந்தியாவில் வலியுறுத்தல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்க செய்தித்தாளத்தின் புலனாய்வு அறிக்கை எச்சரித்துள்ளது. எனவே மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று குறித்த செய்தித்தளம் வலியுறுத்துகிறது. தற்போதைய சர்வதேச நாணய நிதியம் ஆதரவு பெற்ற கடன் நிலைத்தன்மை பாதையானது பொருளாதாரத்திற்கு பாரிய உந்துதலை வழங்கவில்லை என்றாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை தடுத்து நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கும் அச்சுறுத்தலுக்கும் வழிவகுக்கும் என்று அந்த செய்தித்தளம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சில வேட்பாளர்கள் சர்வதேச நாணய நிதிய பிணையெடுப்பு திட்டத்தின் விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்வதற்கான திட்டங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தற்போது நடைமுறையில் இருக்கும் திட்டத்தின் தலைவிதியை சுற்றி நிச்சயமற்ற தன்மையை எழுப்புகிறது என்று அந்த அறிக்கை எடுத்து காட்டுகிறது. எனவே இலங்கையில் பொருளாதார மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று அந்த அறிக்கை வலியுறுத்தியுள்ளது. இதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் எதிர்வரும் டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருக்கும் அடுத்த தவணை மற்றும் உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்க உள்ள தவணைகளை இழக்க நேரிடும் என்று அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை நாடு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் முதல் ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் வரை இழக்கும். அதன் காரணமாக நாடு மீண்டும் ஸ்திரமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது.
சர்வதேச உறவுகள் மூலம் நாட்டின் கடனை மறுசீரமைக்க பதினேழு நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்படிக்கையை எட்ட முடிந்திருப்பது நாம் பெற்ற பாரிய வெற்றி என்றே கூற வேண்டும். இன்று நாம் எமது வெளிநாட்டு கொள்கை, தேசிய தனித்துவம் மற்றும் இறையாண்மை ஆகியவற்றை எந்த விதத்திலும் விட்டுக் கொடுக்காமல் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை நிறைவு செய்துள்ளோம் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார். பதினெட்டு முதல் இருபத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களில் ஐம்பத்து நான்கு வீதமானவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவளிப்பது கருத்து கணிப்பொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பாலிசி மேற்கொண்ட கருத்து கணிப்பின் மூலம் இது தெரிய வந்துள்ளது. ஜூன் ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகளில் பதினெட்டு முதல் இருபத்தொன்பது வயதிற்கு உட்பட்டவர்களில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஐம்பத்து நான்கு வீதமானவர்களும் சஜித் பிரேமதாசவிற்கு முப்பத்தைந்து வீதமானவர்களும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஒன்பது வீதமானவர்களும் ஆதரவு வெளியிட்டுள்ளனர். கருத்து கணிப்பில் கலந்து கொண்ட முப்பது முதல் ஐம்பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டவர்களில் முப்பத்தெட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும் முப்பத்தேழு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இருபத்தி இரண்டு வீதமானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆதரவை வெளியிட்டுள்ளனர். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களில் முப்பத்தெட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆதரவை வெளியிட்டுள்ள அதேவேளை பதினாறு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவை வெளியிட்டுள்ளனர்.
රටේ ආරක්ෂාවට භෞමික අඛණ්ඩතාවය වැදගත් වෙනවා වගේම
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க பதுளை, நுவரெலியா, மாத்தளை, யாழ்ப்பாணம், கண்டி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் முன்னிலையில் இருக்கிறார் என்று அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். எஹெலியகொட பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இதனை தெரிவித்த அவர், முப்பது வருட யுத்தத்திற்கு முடிவு கட்டி தேசிய பாதுகாப்பை உறுதி செய்தவர் மஹிந்த ராஜபக்ஷ. அதேபோன்று நாட்டிற்கு பொருளாதார பாதுகாப்பும் உணவு பாதுகாப்பும் சுகாதார பாதுகாப்பும் முக்கியமானது. கோவிட் தொற்றினால் பதினாறாயிரம் பேர் உயிரிழந்தனர். ஏனைய நாடுகளில் பெருமளவானவர்கள் உயிரிழந்தனர். சுற்றுலா பயணிகள் அனைவரும் வெளியேறியிருந்தனர். வெளிநாட்டில் பணிபுரிவோருக்கு தாய்நாட்டுக்கு வர நேரிட்டது. வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சியடைந்தது. இதனால் எரிபொருள், கேஸ் கொள்வனவு செய்ய பணம் இருக்கவில்லை. மின் உற்பத்திக்கான நிலக்கரி கொண்டு வர முடியவில்லை. பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பொருளாதார யுத்தத்திற்கு முடிவு கட்டிய ரணில் விக்ரமசிங்கவிற்கு மக்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும். ரணில் விக்ரமசிங்க பதுளை, நுவரெலியா, மாத்தளை, யாழ்ப்பாணம், கண்டி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் முன்னிலையில் இருக்கிறார். வெனிசுலாவில் ஒரு ராத்தல் பானுக்காக சண்டை பிடிக்கின்றனர். பல நாடுகள் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளன. அனுபவம் உள்ள தலைவர் கையில் ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும். பரீட்சார்த்தம் செய்து பார்க்கும் காலம் இதுவல்ல என அவர் தெரிவித்தார்.
ඒ අත්හදා බැලීම් කරන්න කාලයක් නෙවෙයි. මේ යුගය දැක පුරුදු පළපුරුදු වැඩ කරපු නායකයෙකු අතේ රට තියෙන්නට ඕන කාලය.
இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலுக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம், தேர்தல் புறக்கணிப்பு, கோஷம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கருத்து வெளியிட்ட இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து தான் எதனையும் கூறப்போவதில்லை. இருப்பினும் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று தமிழ் மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்த தீர்மானமாக அமையும் என்றார். அதற்கமைய இந்த சந்திப்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் ஜனாதிபதி தேர்தல் நிலவரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கடந்த எழுபத்தி ஐந்து வருட கால அனுபவத்தில் தமிழ் மக்களால் ஒற்றையாட்சியின் கீழ் வாழ முடியாது என்பதை தாம் புரிந்து கொண்டிருப்பதாகவும், அதேபோன்று அரசமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக தோல்வியடைந்திருப்பதன் காரணமாக அதனூடாக தமிழ் மக்களால் முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் கஜேந்திரன் எம்பி அஜித் டோவலிடம் எடுத்துரைத்தார். இதே நேரம் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தார். இதன்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து அவர்கள் கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவும் கலந்து கொண்டார். இதே நேரம் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் நேற்றைய தினம் பிரதமர் தினேஷ் குணவர்தனவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் இந்தியா மற்றும் இலங்கை இடையே பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த அபரிமிதமான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இருதரப்பு உறவுகளில் பூரணத்துவம் என்ற அம்சத்தை கருத்தில் கொண்டு இது பரஸ்பர நலனுக்கானது என்றும் தெரிவித்தார். அதேவேளை இலங்கையுடனான ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்த இந்தியா விரும்புவதாகவும் முன்னுரிமை தேவைகள் குறித்து பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் கருத்துக்களை கேட்டறிந்தார். இந்த சந்திப்பின் போது பெரிய அளவிலான மற்றும் சிறிய அளவிலான மாற்று எரிசக்தி திட்டங்களுக்கு இந்தியா ஆதரவு அளித்ததற்கு பிரதமர் தினேஷ் குணவர்தன நன்றி தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் அஞ்சல் மூல வாக்குகளை செலுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் நான்காம் ஆறாம் திகதிகளில் சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி போலீஸ் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் அஞ்சல் மூல வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். எதிர்வரும் ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே அஞ்சல் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் பதினோராம் மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகள் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி தேசிய அடையாள அட்டை செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை என்பன அஞ்சல் மூல வாக்களிப்பின் அடையாளச் சான்றாக ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் ஐம்பத்து நான்காயிரம் போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர், இதேவேளை சட்டவிரோத பதாகை மற்றும் சுவரொட்டிகளை அகற்றுவதற்காக பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இதுவரை பதினையாயிரத்து தொள்ளாயிரம் சட்டவிரோத சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
පැරසිටමෝල් නොදැනුවත්ව දෙමව්පියන් මේ කුඩා දරුවන්ට දීලා රෝහල්ගත වෙන අවස්ථා, ඒ නිසා දරුවන්ගේ අක්මාවට හානි වෙන අවස්ථා ඉතාමත් බහුලව අපි දක්නට ලැබෙනවා. ඒකට හේතුව තමයි සමහර වෙලාවට ඔබට ඖෂධ නියම කරන වෛද්‍යවරයාත්
பெற்றோர்கள் அறியாமல் குழந்தைகளுக்கு பாராசிட்டமால் அதிக அளவு கொடுப்பதன் காரணமாக குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் குழந்தைகளின் கல்லீரலுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் தேசிய நச்சு தகவல் மைய தலைவர் வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
මේ වෛද්‍ය වට්ටෝරුවේ පැරසිටමෝල් කියන ඖෂධය අඩංගු කරලා තියෙන්න පුළුවන්. ඔබ නොදැනුවත්ව ඉන්න පුළුවන්. ගොඩක් වෙලාවට අපි දකිනවා ඊට අමතරව දරුවට උණක් ආවොත් නැතු වේදනාව මේ වෛද්‍ය වට්ටෝරුවේ පැරසිටමෝල් කියන ඖෂධය අඩංගු කරලා තියෙන්න පුළුවන්. ඔබ නොදැනුවත්ව ඉන්න පුළුවන්. ගොඩක් වෙලාවට අපි දකිනවා ඊට අමතරව දරුවට උණක් ආවොත් නැතු වේදනාවක් ආවොත් සමහර වෙලාවට මේ දෙන සාමාන්‍ය ප්‍රමාණයට අමතරව දෙමව්පියෝ අම්මා තව පැරසිටමෝල් ඇඩිෂනලි තවත් දෙන අවස්ථා අපි දකිනවා. මේ නිසා බොහෝ වෙලාවට සතියකට කිහිප දිනක් රෝහල්ගත වෙනවා මේ පැරසිටමෝල්
சுகாதார ஊக்குவிப்பு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்த அவர், குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகமாகும் போது சில பெற்றோர்களால் அதிகளவு பாராசிட்டமால் கொடுக்கப்படுவதால் குழந்தைகளின் நிலை மேலும் மோசமான நிலைக்குள்ளாகும் வாய்ப்புள்ளது.
යන අවස්ථාවක් අපි නිතර දකිනවා. මේක පහසුවෙන් වළක්වා ගන්න පුළුවන්. ඔබට කළ යුත්තේ වෛද්‍යවරයාගෙන් අසා දැනගන්න මේ
எனவே மருத்துவர் பரிந்துரைத்த அளவில் மாத்திரம் பாராசிட்டமால் மருந்தை கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் பாராசிட்டமால் மருந்து கொடுக்க வேண்டுமா என்றும் மேலும் குழந்தைக்கு கூடுதல் டோஸ் பாராசிட்டமால் கொடுக்க வேண்டுமா என்றும் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். இது தொடர்பாக ஏதேனும் மேலதிக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஆறு ஒன்று நான்கு மூன்று என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கை இந்தியா இடையே தரைவழி வணிகம் அவசியம் என்று கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் ஸ்ரீ பத்மாவதி மகளிர் பல்கலைக்கழகம் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகம் ஆகியன இணைந்து நடத்திய பொருளாதாரம் குறித்த கருத்தரங்கில் பேசும் போதே கொழும்பு பல்கலைக்கழக பொருளாதார நிபுணரும் பேராசிரியருமான அமிர்தலிங்கம் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே தரைவழி வணிகம் அவசியம். இதற்காக ராமேஸ்வரம் பகுதியில் இருந்து இலங்கைக்கு முப்பது கிலோமீட்டர் வரை பாலம் அமைத்திட வேண்டும். இதன் மூலம் தொழில் மற்றும் சுற்றுலாத்துறைகள் மேம்படும் என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கையில் முப்பது ஆண்டுகள் வரை இடம்பெற்ற உள்நாட்டு போர் மற்றும் சமீபத்திய பொருளாதார சீர்கேடுகளால் இலங்கையின் பொருளாதார நிலைமை மோசமடைந்தது. எனவே ஆழி பேரலை இயற்கை பேரிடர் வந்தபோதும் கப்பல்களை அனுப்பி இந்தியா இலங்கை மக்களை காப்பாற்றியது. கொரோனா என்ற மிக கொடிய தொற்று பரவிய போது இந்தியா தடுப்பூசிகளை வழங்கி காப்பாற்றியது. இதனைத் தொடர்ந்து பொருளாதார சீர்கேடு ஏற்பட்ட போது இலங்கை மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அப்போது உணவு, பால், மருந்து வகைகளை அனுப்பி கை கொடுத்து உதவியது. ஆதலால் எப்போதுமே இளைஞர்களுக்கு இந்தியாவும் ஒரு தாய் நாடு என்று அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். தம்மை சுற்றிலும் உள்ள இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ், மாலைத்தீவு, நேபாளம் ஆகிய நாடுகள் பொருளாதார வீழ்ச்சி அடைந்த போதும் இந்தியா மட்டுமே தொடர்ந்து ஆறு சதவீத பொருளாதார வளர்ச்சியுடன் முன்னேறி வருகிறது. இதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அரசாங்கத்தின் நிலைத்தன்மை மற்றும் பிற நாடுகளுடன் ஒத்துப்போகும் தன்மையும் முக்கிய காரணமாகும். பிரதமர் Modi Israel, Russia, America, Ukraine மற்றும் வளைகுடா நாடுகள் போன்றவற்றின் அரசியல் தலைவர்களுடன் நல்லுறவு கொண்டுள்ளதால் இந்தியாவின் பொருளாதாரமும் நிலையாக உள்ளதாக பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
காசாவின் பதற்றத்தை குறைக்கும் நோக்கோடு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உள்ள மத்தியஸ்தர்கள் புதிய திட்டத்தை எதிர்வரும் நாட்களில் முன்வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எகிப்துடனான காசாவின் எல்லையில் உள்ள பிலடெல்பி நடைபாதை மற்றும் நெட்சாரிம் பிரதேசங்கள் தொடர்பில் சர்வதேசத்தின் பார்வை திரும்பியுள்ள நிலையில் இந்த திட்டம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிலடெல்பி நடைபாதை மற்றும் நெட்சாரிம் ஆகிய பிரதேசங்கள் இஸ்ரேலிய படைகளின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என பெஞ்சமின் நெதன்யாகு கூறிய நிலையிலேயே குறித்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் என கூறப்படுகிறது. காசாவில் இருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று ஹமாஸ் கோருகிறது. அதே நேரத்தில் நெதன்யாகு இஸ்ரேல் தாழ்வாரங்களின் கட்டுப்பாட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் மத்தியஸ்தர்களுக்கு பெரும் சிக்கலை தோற்றுவித்துள்ளது. எவ்வாறாயினும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் பெரும் இடைவெளிகள் இருப்பதால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நோக்கிய குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக இது அர்த்தப்படுத்துமா என்பது தெளிவாக தெரியவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதன்படி இஸ்ரேல் இராணுவம், மொசாட் புலனாய்வு அமைப்பு மற்றும் ஷின்பெட் பாதுகாப்பு சேவையின் அதிகாரிகளை நேற்று கட்டாருக்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு அனுப்பியுள்ளது. காசாவின் பிலடெல்பி மற்றும் நெட்சாரிம் தாழ்வாரங்களின் நிலை குறித்து சமீபத்தில் பேச்சுவார்த்தைகள் வலுப்பெற்றுள்ள நிலையில் இஸ்ரேலின் அரசாங்கம் தொடர்ச்சியான பாதுகாப்பு கட்டுப்பாட்டிற்கு அழுத்தம் கொடுக்கிறது என குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது.
மனிதர்களில் ஆண் பெண் இனங்கள் உருவாக காரணமாக உள்ள குரோமோசோம்களில் வைவகை குரோமோசோம்கள் குறைந்து வருவதாக ஆய்வொன்றில் வெளியாகிய தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை பிறப்பில் அந்த குழந்தை ஆணா பெண்ணா என நிர்ணயிப்பதில் குரோமோசோம்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் பெண் பாலினத்தையும் ஒரு எக்ஸ் மற்றும் ஒரு ஒய் குரோமோசோம்கள் ஆண் பாலினத்தையும் அடையாளப்படுத்துகின்றன. ஆனால் தற்போது மனிதர்களிடையே ஒய் குரோமோசோம்கள் குறைந்து வருவதாக வெளியாகியுள்ள ஆய்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கென்ட் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் ஒய் குரோமோசோம்கள் மனிதர்களிடையே குறைந்து வருவதாக தெரிய வந்துள்ள நிலையில் இது மக்கள் தொகையில் ஆண் பாலினம் குறைவதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்துவதாக அஞ்சப்படுகிறது. இதனால் எதிர்காலத்தில் மனிதர்களில் ஆண் பாலினமே இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இது குறித்த ஆய்வறிஞர் பேராசிரியர் ஜென்னி குரோவ்ஸ் கருத்து தெரிவிக்கையில், கடந்த நூற்றி அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளில் வை குரோமோசோம்கள் சீராக தனது மரபணு பொருளை இழந்து வருவதாகவும், இந்த நிலை தொடர்ந்தால் வை குரோமோசோம்களின் சிதைவின் காரணமாக அடுத்த பதினோரு மில்லியன் ஆண்டுகளில் வை குரோமோசோம்கள் முற்றிலும் மறைந்துவிடும் சாத்தியங்கள் உள்ளதாகவும் கூறியுள்ளார். அதே சமயம் இந்த மாற்றம் புதிய வகை பாலினங்களை உருவாக்கும் சாத்தியங்களையும் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.